பழிக்குப்பழியாக தண்ணீர்குளம் பகுதியில் சாலை அமைக்கும் பிரச்சனையில் திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் காதை கடித்து துப்பிய நபரின் காதை ஊராட்சி மன்ற தலைவரின் உறவினர்கள் அறுத்ததால் பரபரப்பு. திருவள்ளூர் அடுத்த தண்ணீர்குளம் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் தேவிகா. இவரது கணவர் தயாளன், வயது 60. கடந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி அன்று ஊராட்சிக்கு உட்பட்ட குறிஞ்சி CBSE பள்ளி அருகில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. அதனை பார்வையிட திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் தயாளன் சென்றுள்ளார். அப்போது தண்ணீர்குளம் ஊராட்சி கணபதி நகரை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் மகாலிங்கம், வயது 42 என்பவர் ஆட்டோவை வீட்டில் இருந்து சாலையில் ஏறும் வகையில் சாலையை சரிவாக அமைக்கும்படி கேட்டுள்ளார். அப்போது ஊராட்சி தலைவரின் கணவர் தயாளன் அப்படியெல்லாம் செய்ய முடியாது என கூறியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மகாலிங்கம் மற்றும் அவரது தந்தை மாரி, வயது 73 ஆகியோர் தயாளனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். வாக்குவாதம் முற்றிய போது மகாலிங்கம் என்பவர் தயாளனின் இடதுபுற காதை கடித்து துப்பியுள்ளார். இதனால் துடி துடித்த தயாளனை போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். குற்றவாளி மகாலிங்கம் கைது செய்யப்பட்டு திருவள்ளூர் கிளை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் கடந்த மாதம் 26ஆம் தேதி சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்தார். இதனைத் தொடர்ந்து மகாலிங்கம் கடந்த 2 வாரமாக வழக்கம் போல் ஆட்டோவை ஓட்டிக்கொண்டு வீட்டில் இருந்து வந்துள்ளார். நேற்று திடீரென்று ஊராட்சி மன்ற தலைவரின் மகன்கள் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து மகாலிங்கம் வீட்டை அடித்து சேதப்படுத்தியுள்ளனர். மேலும் மகாலிங்கத்தை தலை கைகளில் வெட்டியும் அவர் வலது காதை கத்தியால் அறுத்தும் துண்டித்ததாக கூறப்படுகிறது. மேலும் மகாலிங்கத்தை தாக்குவதை தடுக்க வந்த அவருடைய மனைவி அம்மு, அவருடைய தந்தை மாரி, உறவினர் பாபு ஆகியோரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனால் காயமடைந்தவர்களை அவருடைய உறவினர்கள் மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதில் மகாலிங்கம் வலது காது முழுவதும் அறுக்கப்பட்டும் ரத்தம் பீரிட்டு தலையில் கத்தியால் வெட்டியதில் 20க்கும் மேற்பட்ட தையல்கள் போடப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் மனைவி அம்முவிற்கு முகத்தில் 6 தையல்கள் போடப்பட்டும் மாரி, பாபு ஆகியோருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் மேல் சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு 4 பேரும் அழைத்துச் சென்று சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து செவ்வாய்ப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Audio Jungle.